எல்லோருக்கும் வணக்கம். மீண்ட இரு நாட்களுக்கு பிறகு இன்று மீண்டும் சந்திக்கின்றேன் பாடசாலை விடுமுறைக்கு பின். அஹ், இன்றிலிருந்து மீண்டும் பாடசாலைக்கு செல்ல ஆரம்பித்து விட்டோம். எனவே அஹ், நான் அஹ், இன்று முதலிலே உங்களிடம் ஒன்று சொல்லிக்கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். அஹ், ஆரம்ப காலம் தொட்டும் எங்களிடம் இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், அஹ், எல்லோரையும் போய் பார்க்க வேண்டும், எல்லோரையும் சந்திக்க வேண்டும், எல்லோரையும் பார்க்க வேண்டும், எங்களுடைய சொந்தக்காரர்களை பார்க்க வேண்டும் எனெல்லாம் பல விதமாக ஆர்வம் எங்களிடம் இருக்கும். ஆனால் என்ன ஆர்வம் இருந்தாலும் கூடி ஒரே ஒரு புத்திமதியை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு நாளும் விரும்பாதவர்கள் வீடுகளுக்கு செல்லாதீர்கள். நீங்கள் மனமுடைந்து கவலைப்பட்டு வேதனையுடன் திரும்பி வருவதை விட உங்களுக்கு பிடிக்காதவர்கள் என்று தெரிந்தால் அவர்கள் வாசற்படி எவ்வளவு நெருங்கிய சொந்தக்காரர்களாக இருந்தாலும் கூடி போகாமல் இருப்பதுதான் நல்லது என நான் நினைக்கின்றேன். அஹ் வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்கள் நீங்கள் நினைக்கலாம், நான் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம் என்று. அஹ், அஹ், குறைந்தது ஒரு கவிஞர் கூட அஹ், தன்னிடம் ஏற்பட்ட ஒரு நிலைப்பாட்டைத்தான் ஒரு கவிதையில் முன்வைக்கின்றார்கள். அஹ், யா எந்த ஒரு எழுத்தாளராக இருந்தாலும் தான் எழுதும்போது தனக்குள் ஏற்பட்ட ஒரு விடயத்தையும் அதில் அடக்குவார்கள். அவ்வாறு தான் நானும் பேசுகின்றேன். அஹ், மதியாதார் தலைவாசல் மிதியாதே என்பது போல் யாரும் உங்களை மதிக்கவில்லை என்றால் அது எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, போகாமல் இருப்பதுதான் நல்லது. நான் அஹ், இலங்கைக்கு சென்றேன். ஆனால் இலங்கையில் அஹ், ஒரு ஒரு இடமும் நான் போகவில்லை. அஹ், பொதுவாக சொல்லப்போனால் நான் இங்கிருந்து போகும்போதே எனக்கு சற்று சுகம் குறைவாக தான் இருந்தது. இருமலும் தடுமலும் காய்ச்சலுமாக அங்கு போனவுடன் அது அஹ், அதிகரித்து விட்டது நினைக்கின்றேன். இந்த காலநிலை அஹ், மாற்றத்தின் காரணமாகவோ தெரியவில்லை. அது எனவே யாரையும் சந்திக்க முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் கூடி உம், இலங்கையிலிருந்து மீண்டும் அஹ், பாடசாலைக்கு நான் திரும்பி வந்திருக்கேன். அஹ், பாடசாலையிலே அஹ், சந்தோஷமாக எங்களுடைய பொழுதுகள் போகும். எங்கு உங்களுக்கு அமைதியும் சாந்தியும் சந்தோஷமும் அமைகிறதோ அங்கே வாழ்வதுதான் நல்லது என்று கூறிக்கொள்கின்றேன். நன்றி.